நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய இணையற்ற ஐக்கியமும் பாதுகாப்பும் அரவணைப்பும் நம் அனைவரோடும் இன்றும் என்றுமாய் இருந்து ஆண்டு நடத்தி காப்பதாக. ஆமென்.
முப்பத்தி ஒன்று அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து.
திருச்சபை சீர்திருத்தலின் திருநாளாகிய இன்றைய நாளுக்கென்று வாசிக்கப்படும் லுத்தரின் சரித்திரம். லுத்தரின் சரித்திரம். மார்ட்டின் லுத்தர் மார்ட்டின் லுத்தர் திருச்சபையின் சீர்திருத்தத்தில் பதினாறாம் நூற்றாண்டில் கடவுளால் வல்லமையாக பயன்படுத்தப்பட்ட மனிதர். ஜெர்மனி நாட்டை சேர்ந்த மார்ட்டின் லுத்தர் ஆவார். மார்ட்டின் லுத்தர் ஒரு கிறிஸ்தவ துறவியும் ஜெர்மானிய மதகுருவும் இறையியலாளரும் பல்கலைக்கழக பேராசிரியரும் புராட்டஸ்டந்தின் தந்தையும் திருச்சபை சீர்திருத்தவாதியும் ஆவார். இவரது கருத்துக்கள் புராட்டஸ்டன்ட் சித்தாந்தத்தில் செல்வாக்கு செலுத்தி மேநாட்டு நாகரிகத்தின் போக்கையே மாற்றியது. கிறிஸ்தவத்தின் முதலாவது சமய சீர்திருத்த சிந்தனையாளர் மார்ட்டின் லுத்தர் தான் என்று கூற இயலாது. இவருக்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே பொகீமியாவில் ஜான் ஹஸ் என்பவரும் ஜான் வெக்லிப் என்ற ஆங்கிலேய அறிஞரும் தோன்றியிருந்தனர். இவருக்கு முன்னதாக இரண்டாம் நூற்றாண்டில் வாழ்ந்த பீட்டர் வால்டர் என்ற பிரெஞ்சுக்காரரை தான் உண்மையில் முதலாவது சீர்திருத்தவாதி என கூற வேண்டும். ஆனால் இவருக்கு முன்னால் தோன்றிய சீர்திருத்தங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவோடு நின்றுவிட்டன. இவர் கிபி ஆயிரத்தி நானூத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு நவம்பர் பத்தாம் தேதி ஐஸ்லேபன் என்கிற கிராமத்தில் சுரங்க தொழிலாளியான ஹான்ஸ் லுத்தர் மார்கரெட் லுத்தர் என்பவருக்கு மகனாக பிறந்தார். மார்ட்டின் லுத்தரின் தந்தையார் ஒரு வணிகர் ஆவார். மார்ட்டின் லுத்தர் சிறுவனாக இருக்கும் போதே லுத்தரின் குடும்பம் மான்ஸ்ஃபெல்டுக்கு இடம்பெயர்ந்தது. மார்ட்டின் லுத்தர் பல சகோதர சகோதரிகளை கொண்டிருந்தார். அவர்களில் ஜேக்கப் என்பவர் மார்ட்டின் லுத்தருக்கு நெருக்கமானவராக இருந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஒன்றாம் ஆண்டில் தனது பதினேழாம் வயதில் மார்ட்டின் லுத்தர் எட்வர்ட் பல்கலைக்கழகத்தில் நுழைந்தார். இவர் பின்னாளில் இந்த பல்கலைக்கழகத்தை பீர் இல்லம் என்றும் விபச்சார விடுதி என்றும் குறிப்பிட்டுள்ளார். அவர் அங்கிருந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு நாளும் அதிகாலை நான்கு மணிக்கு தூக்கத்திலிருந்து எழுப்பப்பட்டார். இவ்வாறான நாட்களை அவர் குருட்டு மனப்பாடம் செய்து கற்பதற்காகவும் சலித்து போக செய்யும் ஆன்மீக பயிற்சிகளை செய்வதற்காகவும் செலவழிக்கப்பட்ட நாட்கள் என்று குறிப்பிடுகிறார்.
எட்வர்ட் பல்கலைக்கழகத்தில் படிக்கும்போது முதல் முறையாக லத்தீன் வேதமாகிய வல்கேட்டேயை படித்தார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டு தனது முதுகலை பட்டத்தை பெற்றார். தமது தந்தையின் வற்புறுத்தலின் காரணமாக சிறிது காலம் சட்டம் பயின்றார். ஆனால் சட்டக்கல்வியை இவர் முடிக்கவில்லை. பின்னர் ஏற்பட்ட ஒரு சூறாவளியின் போது தன்னுடைய நண்பனின் கோர மரணம் நேர்ந்தது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி ஐந்தாம் ஆண்டில் லுத்தர் தனது வாழ்வையே மாற்றியமைக்கும் துறவு வாழ்க்கை என்னும் புதிய பயணத்தை தொடங்க போகும் ஒரு அனுபவத்தை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அவர் ஒரு கடுமையான இடி, மின்னல், புயலுடன் கூடிய மழையொன்றில் சிக்கிக் கொண்டார். அந்த நேரத்தில் தனது வாழ்வு குறித்த பயம் அவருக்கு ஏற்பட்டது. லுத்தர் புனித ஆன் அன்னையிடம், புனித ஆனே, என்னை காப்பாற்று, நான் துறவு பூண்டு விடுகிறேன் என்று அழுது வேண்டினார். புயல் அடங்கி அமைதி நிலை ஏற்பட்டது. லுத்தரின் வாழ்வும் காப்பாற்றப்பட்டது. பல வரலாற்று ஆசிரியர்கள் இது தன்னிச்சையாக நடந்த சம்பவம் அல்ல என்றும், இது லுத்தரின் மனதில் முன்னதாகவே இருந்த எண்ணத்தின் விளைவுதான் என்றும் நம்புகின்றனர். இந்த முடிவானது மிகவும் கடினமானதாகவும் மார்ட்டின் லுத்தரின் தந்தைக்கு ஏமாற்றம் அளிப்பதாகவும் அமைந்தது. அப்போது தன்னை துறவற வாழ்க்கைக்கு ஒப்புக் கொடுத்தார். புனித அகஸ்டினை பின்பற்றும் கிறிஸ்தவ துறவியாக ஆனார். கத்தோலிக்க இறையியல் கல்வியில் தூய அகஸ்டினின் மாணவராக தன்னை இணைத்துக் கொண்டார். லுத்தர் தேடிய இறையுணர்வு சார்ந்த ஞானம் கிடைக்க பெறாத காரணத்தால் துறவிகளுக்குரிய வாழ்க்கையின் முதல் சில ஆண்டுகள் கடினமானதாக இருந்தது. குரு ஒருவர் முதலில் ஞானத்தை தேடாமல் கிறிஸ்துவையே தனது வாழ்நாளின் குறிக்கோளாக கொள்ளுமாறும், கிறிஸ்துவானவர் அவர் தேடும் ஞானத்திற்கான வழியாக இருப்பார் என்றும் கூறி ஆற்றுப்படுத்தினார். இறுதியாக மதம் சார்ந்த இலக்கியங்களை ஆய்ந்து படித்ததன் காரணமாக மார்ட்டின் லுத்தர் இறையுணர்வு சார்ந்த முழுமை நிலை அல்லது ஞானத்தை பெற்றார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பனிரெண்டாம் ஆண்டில் இறையியலில் முனைவர் பட்டம் பெற்றார். பின்னர் விட்டன்பர்க் ஆலய குருவாக தன் பணியை தொடர்ந்தார். அவரது செய்திகள் வேதத்தின் அடிப்படையில் அதிகாரப்பூர்வமாகவும் கண்டிப்பானதாகவும் இருந்தது. மக்கள் திரள் திரளாக அவரது செய்தியை கேட்க வந்தனர்.
கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்றாம் ஆண்டின் தொடக்கத்தில் பிரசங்கத்திற்கான உரையை தயாரித்துக் கொண்டிருந்த போது கிறிஸ்துவானவர் தாம் சிலுவையில் அறையப்படும் போது கருணையை வேண்டிய அவரது இறைஞ்சுதலை வெளிப்படுத்தும் சங்கீதம் இருபத்தி ரெண்டின் முதல் வரியை வாசித்த போது இறை மற்றும் மதம் குறித்த தனது இறைஞ்சுதலுடன் அது ஒத்துப்போவதை உணர்ந்தார். இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு ரோமானியர்களுக்காக புனித பவுலினால் எழுதப்பட்ட வழிபாட்டுக்கான சங்கீத பாடலை பற்றிய பிரசங்கத்திற்காக தயாரித்துக் கொண்டிருந்த போது அவர் விசுவாசம் மட்டுமே வாழ்வாகிறது என்ற வரியை வாசித்தார். இந்த வரிகளை ஆழமாக வாசித்துக் கொண்டிருந்த போது அவர் கடவுள் மீதான பயம் அல்லது மத போதனை மூலமாக அடிமைப்படுத்தப்படுதலின் மூலமாகவோ யாரும் ஆவிக்குரிய ரட்சிப்பானது நிகழாது என்பதை உணர்ந்தார். இறை மீதான நம்பிக்கை மட்டுமே ஆவிக்கான ரட்சிப்பிற்கான வழியாகும் என்று உணர்ந்தார். இந்த காலகட்டமே லுத்தரின் வாழ்வில் சீர்திருத்தத்தை நோக்கிய நகர்விற்கு வழிவகுத்த காலகட்டமாக குறிக்கப்படுகிறது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்தாம் ஆண்டு அவர் அகஸ்தியரின் மடத்தின் மேலாளராக நியமிக்கப்பட்டார். பின்பு பல்கலைக்கழகத்தில் பேராசிரியராக பொறுப்பேற்றார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறாம் ஆண்டு வரை தன்னுடைய மாணாக்கர்களுக்கு வேத சத்தியங்களை வலியுறுத்தி போதித்தார். ரோமர் நிருபத்தை மாணவர்களுக்கு போதித்த போது அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் மூலம் அகஸ்டின் எவ்விதமான மார்க்கமான பாவ வாழ்க்கையிலிருந்து திரும்பினார் என்பதை எடுத்துரைத்தார். இது அவரது தனிப்பட்ட வாழ்க்கையில் உள்ள பாவ உணர்வின் போராட்டத்தை அதிகமாக்கியது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினாறாம் ஆண்டில் தன்னுடைய செய்திகளை சிறிய புத்தகமாக ஜெர்மன் மொழியில் வெளியிட்டார். மேலும் அவர் மடத்தில் உள்ள துறவிகளுக்கும் போதிக்கும் பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டது. இளமை பருவத்திலிருந்தே கத்தோலிக்க திருச்சபையினருக்கு எதிரான மனக்குறைகள் இவரிடம் படிப்படியாக வளர்ந்தன. இத்தருணத்தில் லுத்தர் ரோம நகருக்கு செல்லும் வாய்ப்பு பெற்றார். இவர் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பத்தாம் ஆண்டு ரோமாபுரி சென்றார். அதை புனித ஸ்தலமாக கருதி மிகவும் பயத்தோடு சென்றார். ஆனால் அங்கு அவர் கண்ட காட்சி அவரை திடுக்கிட செய்தன. அங்கு ரோமானிய சமய குருமார்கள் கைக்கூலிக்கு எளிதில் ஆட்படுவதையும் சிற்றின்ப கேளிக்கைகளில் ஈடுபடுவதையும் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இவர் அப்போது இருந்த பணம் பெற்றுக்கொண்டு பாவ மன்னிப்பு வழங்கும் முறையை கடுமையாக எதிர்த்தார்.
லுத்தரின் போதகத்தை கேட்டு மாணவர்கள் மற்றும் குருக்களில் பாவ உணர்வும் மனமாற்றமும் நிகழ்ந்தது. அவர்களும் மூட நம்பிக்கைகளையும் சடங்குகளையும் சிலை வழிபாட்டையும் விட்டு விலகினர். மத குருக்களின் குடிப்பழக்கம் மற்றும் களியாட்டம் போன்றவை அவரை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. பிலாத்துவினால் கிறிஸ்து விசாரிக்கப்பட்ட நியாயஸ்தல படிகளை ஜெபத்தோடு ஏறின போது அவர் மனதிலே தூய அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதிய நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்று சத்தியம் மின்னல் போன்று அவருடைய மனதில் பிரகாசித்தது. உடனே எழுந்து அவர் விட்டன்பர்க் திரும்பினார். லுத்தருடைய இறையியல் மதம் சார்ந்த அதிகாரம் விவிலியம் மட்டுமே என்னும் அடிப்படையில் போப்பின் அதிகாரத்திற்கு சவால் விடுத்தது. கத்தோலிக்க சபையில் போப்பின் அதிகாரத்தையும் கள்ள போதக போதனைகளையும் பொய்களையும் சடங்குகளையும் ஒழித்து கட்ட உறுதி பூண்டார். அதற்கு மேலும் பல கைப்பிரதிகளையும் நூல்களையும் எழுதினார். கிறிஸ்து மட்டுமே திருச்சபையின் தலைவர் என உணர்ந்தார். போப்பும் பிறரை போல பாவம் உள்ள தலைவர் என உணர்ந்தார். போப்புவிற்கும் குருக்களுக்கும் பாவங்களை மன்னிக்க எந்த அதிகாரமும் கிடையாது என்பதை வலியுறுத்தினார். இம்முறைகளை எதிர்த்து மக்களை எச்சரித்தார். தமது புரட்சிகரமான கருத்துக்களால் அப்போதிருந்த போப்பாலும், அதாவது போப் லியோ டென் சக்கரவர்த்தி ஐந்தாம் சார்லஸாலும், அதாவது Holy Roman Emperor Charles five இவர்களால் எதிர்க்கப்பட்டார். இந்த காரணங்களாலேயே இவர் கிறிஸ்தவ சமய சீர்திருத்த இயக்கத்தை தோற்றுவித்தார். இச்சூழ்நிலையில் ஆர்ச் பிஷப்பின் அல்பர்டின் அதிகாரம் பெற்ற மதகுருவான டெட்சல் பாவ மன்னிப்பு சீட்டை விட்டன்பர்க்கில் விற்பதற்கு வந்தார். மக்கள் பாவ மன்னிப்பு சீட்டை வாங்கி அதனை லுத்தரிடம் காண்பித்தனர். இதை கண்ட மார்டின் பொங்கி எழுந்தார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பதினேழாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தி ஒன்றாம் தேதி அன்று தேக்சோனியில் விட்டன்பர்க்கில் உள்ள சகல ஆன்மாக்களின் ஆலய கதவுகளில் ரோமன் கத்தோலிக்க சபைக்கு எதிராக தொன்னூற்றி ஐந்து குற்றச்சாட்டுகளை ஆணிகளால் அடித்து ஆலயத்தை மூடினார். சகல பரிசுத்தவான்களின் திருநாள் என்று அழைக்கப்படும் நாளில் ஆராதனை நடத்த மறுத்துவிட்டார். இதனையே சீர்திருத்தத்தின் நாள் என்று வரலாற்று ஆசிரியர்கள் குறிப்பிடுகின்றனர்.
லுத்தரின் தொண்ணூத்தி ஐந்து கோரிக்கைகள் நேரடியாக புனித ரோமையின் கத்தோலிக்க திருச்சபையின் மீது தாக்குதல்களை முன்வைத்தன. மார்ட்டின் லுத்தர் தொடர்ந்து தனது கோரிக்கை முழக்கங்களை எழுதியும் பேசியும் பரப்பி வந்தார். தொண்ணூத்தி ஐந்து நியாயவாதங்கள் காட்டுத்தீ போன்று ஐரோப்பா கண்டம் முழுவதும் பரவிற்று. இதன் காரணமாக லுத்தரின் தொண்ணூத்தி ஐந்து கோரிக்கைகள் தடை செய்யப்பட்டன. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் பைபிள் அல்லது விவிலியத்தின் வசனங்களுக்கு விளக்கம் அளிப்பதற்கான அதிகாரம் தனிப்பட்ட முறையில் போப்பிற்கு மட்டுமே உரித்தானதல்ல என்றும் அவ்வாறான அதிகாரம் விவிலியத்தால் வழங்கப்படவில்லை என்றும் பேசியது போப் ஆதிக்கத்தின் மீதான நேரடியான தாக்குதலாக இருந்தது. போப்புவின் பிரதிநிதிகள் அதிகாரிகள் லுத்தர் மீது கடும் கோபம் கொண்டு இந்த குற்றச்சாட்டுகளை மறுதளிக்கும்படியும் நிர்பந்திக்கவும் பயமுறுத்தவும் முற்பட்டனர். சிற்றரசர் பிரெட்ரிக் லீப்சிக் என்ற இடத்தில் லுத்தரை அழைத்து அவரது வாதங்களை கேட்டார். கிறிஸ்துவை பின்பற்ற மனித சித்தம் சுயாதீனமானதா அல்லது பாவ இயல்பிற்கு முற்றும் அடிமைப்பட்டதா? வேதபூர்வமான லுத்தரின் வாதங்களை சிற்றரசர் புரிந்து ஏற்றுக்கொண்டார். ஆகவே தண்டனை வழங்கப்படவில்லை. மார்ட்டின் லுத்தரை கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து விலக்கி வைக்கும் கடுமையான நடவடிக்கையை ஏன் எடுக்கக்கூடாது என்று விளக்கமளிக்க எச்சரிக்கப்பட்டார். ஆயினும் ஜூன் பதினைந்தாம் தேதி கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபதாம் ஆண்டு அன்று லுத்தர் கொளுத்தப்பட வேண்டும் என்று கட்டளை கொடுக்கப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபதில் ஸ்பெயின் நாட்டு அரசர் சார்லஸ் ஃபைவ் சக்கரவர்த்தியாக நியமிக்கப்பட்டார். அதே ஆண்டு டிசம்பர் பனிரெண்டாம் நாள் லுத்தர் இந்த உத்தரவை தாங்கிய கடிதத்தை அனைவரும் அறியும்படி பொதுவான இடத்தில் எரித்தார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஒன்றாம் நாள் லுத்தர் கத்தோலிக்க திருச்சபையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக நீக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு லுத்தர் ஓம் நகரில் உள்ள உயரதிகார பொது சபையின் முன் அழைக்கப்பட்டார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வார்மஸ் என்ற நகரில் லுத்தர் மீத மீதான குற்றச்சாட்டை விசாரிக்க சிறப்பு நீதிமன்றம் அமைக்கப்பட்டது.
அப்போதும் அவர் தான் முன்பு கூறியவை எவற்றையும் திரும்ப பெறப்போவதில்லை என்பதில் உறுதியாக இருந்தார். ஜெர்மனி நாட்டில் லுத்தரின் புகழ் பரவி ஏராளமானோர் அவரை பின்பற்றினர். இந்த விசாரணைக்கு பின் லுத்தர் எரிக்கப்பட வேண்டும் என்று போப் கூறியிருந்தார். அரசர்கள், பிரபுக்கள், கார்டினல், ஆர்ச் பிஷப் மற்றும் பிஷப்கள் அடங்கிய இருநூத்தி ஆறு பிரமுகர்களுக்கு முன்பாக விசாரணை நடைபெற்றது. கத்தோலிக்க பிஷப்புகளின் குற்றச்சாட்டுகள் வெறும் சபை பாரம்பரியத்தையும் போப்புவின் கட்டளைகளையும் மட்டுமே சார்ந்திருந்தது. ஆனால் லுத்தரின் வேத அடிப்படையிலான விரிவான விளக்கங்கள் தர்க்க சக்கரவர்த்திக்கும் அரசர்களுக்கும் திருப்திகரமாக இருந்தது. ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ரெண்டு மணி நேர பதில் உரைக்கு பின், நான் வேதத்திற்கு கட்டுப்பட்டவன், என் மனசாட்சி கடவுளின் வார்த்தையால் திரையாக்கப்பட்டுள்ளது, இந்த வேதத்தின் உண்மையின் பேரில் நான் நிற்கிறேன், இதற்கு மாறாக என்னால் எதுவும் செய்ய முடியாது, ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்றார். லுத்தரின் பதிலை கேட்ட நீதிமன்றம் கோபமும் எரிச்சலும் அடைந்தது. ஆனால் அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்படவில்லை. மாறாக அவர் நாடு கடத்தப்பட வேண்டும் என்று தீர்மானித்தது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மே எட்டாம் நாள் சபையானது லுத்தரின் எழுத்துக்களை தடை செய்தும் லுத்தரை அறிவிக்கப்பட்ட குற்றவாளியாகவும் தெரிவித்து அதிகாரப்பூர்வ ஆணையை வெளியிட்டது. இதன் காரணமாக அவர் தேடப்படும் குற்றவாளியானார். லுத்தரின் உயிருக்கு ஆபத்தை அறிந்து சிற்றரசர் பிரெட்ரிக் அவருடைய பயணத்தில் அவரை இடைமறித்து சிறைப்பிடித்து வாட்பார்க் என்னும் கோட்டையில் கைதியாக வைத்தார். அவரின் நண்பர்கள் வாட்பார்க் கோட்டையில் தலைமறைவு வாழ்க்கையை வாழ உதவினர். இவ்வாறு அவர் தனிமைப்படுத்தப்பட்ட காலத்திலே அங்கு புதிய ஏற்பாட்டை பதினாறு வாரங்களில் ஜெர்மன் மொழியில் மொழிபெயர்த்தார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு அது வெளியிடப்பட்டது. அதே ஆண்டு முதன் முதலாக புதிய ஏற்பாட்டை டச்சு மொழியில் வெளியிட்டார். இதன் மூலம் சாமானிய மக்களும் கடவுளின் வார்த்தைகளை வாசித்தறியும் வாய்ப்பை நல்கினார். இந்த நேரத்திலே போப் லியோ சடுதியாக மரித்தார். சக்கரவர்த்தி துருக்கியரின் படையெடுப்பு காரணமாக ஸ்பெயின் நாடு திரும்பினார். பின்னர் சீர்திருத்த புரட்சி வேகம் கொண்டது. விட்டன்பர்க் நகரில் மக்கள் ஆலயங்களில் இருந்த சிலைகளை உடைத்தனர், ஆராதனைகளை தடுத்தனர். இதை அறிந்த லுத்தர் மறுபடியும் விரும்பி புரட்சியை தடுத்து சத்தியத்தின்படி அன்பின் வழியில் சீர்திருத்தத்தை நடக்க செய்தார். பின்னர் மடங்கள், துறவிகள் மற்றும் கன்னியாஸ்திரிகளின் மடங்கள் மூடப்பட்டன. மேலும் பூசை பலியும் நிறுத்தப்பட்டது. திருமணம் கடத்த கடவுளால் ஏற்படுத்தப்பட்ட பரிசுத்தமானது என்பதை லுத்தர் வலியுறுத்தினார். அதன் அடிப்படையில் தனது நாற்பத்தி இரண்டாம் வயதில் கேத்தரின் போன்ஃபோரா என்ற கன்னியாஸ்திரியை ஜூன் பதிமூணாம் தேதி, அதாவது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அன்று திருமணம் செய்தார். பிள்ளைகள் Hans, Elisabeth, Magdalena, Martin, Paul, Margaret ஆகியோர் பிறந்தனர். சுவிட்சர்லாந்து நாட்டின் மூத்த தலைவர்கள் பின்லியின் தலைமையில் சீர்திருத்தத்தை தீவிரமாக்கினார். ஆகவே அவர்கள் ராடிக்கல்ஸ் என அழைக்கப்பட்டனர். இறுதி நாட்களிலே விவசாய தொழிலாளர் புரட்சியும் ஏற்பட்டது. பல்லாயிரம் மக்கள் மாண்டனர். இது லுத்தருக்கு மிகப்பெரிய வேதனையை தந்தது. பிரபுக்களுக்கும் தொழிலாளர்களுக்கும் சமாதானத்தை உருவாக்கும் முயற்சி தோல்வியடைந்தது. பிலிப் மேலங்தன் லுத்தரின் பணிகளை திறம்பட வழிநடத்தினார். கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பதாம் ஆண்டில் அரசர் சார்லஸ் ஃபைவ் ஆக்ஸ்பர்க் என்ற நகரில் நீதிமன்றத்தை கூட்டினார். மெலங்தன் லுத்தரின் சார்பாக கலந்து கொண்டு விசுவாச அறிக்கையை சமர்ப்பித்தார். இதன் முக்கிய நோக்கம் ஜெர்மனி மற்றும் பிற நாடுகளில் உள்ள சீர்திருத்தப்பட்ட சபைகளை ஒன்றுபடுத்தவும் கத்தோலிக்க சபைக்கு மாறாக ஒரு விசுவாச அறிக்கையை ஏற்படுத்தவும் அதை பின்பற்றவும் முடிவு செய்தனர். ஆனால் லுத்தர் அந்த விசுவாச அறிக்கை குறித்து மகிழ்ச்சியோ திருப்தியோ அடையவில்லை. அவரும் அவரின் கூட்டணியாளரும் சேர்ந்து கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி நான்காம் ஆண்டு பழைய ஏற்பாட்டை மொழிபெயர்த்து வெளியிட்டனர். லுத்தர் இம்மொழிபெயர்ப்புகளை தன் சித்தாந்தங்களுக்கு ஒத்துப்போகும்படி மாற்றி அமைத்தார். மட்டும் என்ற சொல்லை நம்பிக்கை என்னும் சொல்லுக்கு பின் சேர்த்து தூய அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமாபுரியாருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தை நம்பிக்கையின் வாயிலாக மட்டுமே எவரும் கடவுளுக்கு ஏற்புடையவராக முடியும் என மொழிபெயர்த்தார். டச்சு மொழி பற்று அதிகமாய் இருந்த காலத்திலே இம்மொழிபெயர்ப்பு வெளிவந்தாலும் பாமர மக்களும் புரிந்து கொள்ளும் அளவுக்கு இருந்ததாலும் இது பலராலும் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. மார்ட்டின் லுத்தரின் எழுத்துக்கள் மிகவும் தாக்கத்தை ஏற்படுத்தியவை. இருப்பினும் லுத்தரை பற்றி அறிந்த கல்வியாளர்கள் அவரது படைப்புகளில் பெரும்பாலானவை பிலிப் மேலங்தன் தான் போன்ற சில நல்ல நண்பர்களால் எழுதப்பட்டவை என்கின்றனர். லுத்தரின் புத்தகங்கள் வழிபாட்டின் போது வாசிக்கப்படும் புதிய ஏற்பாட்டு கடிதங்களின் அமைப்பினையும் பைபிள் அல்லது விவிலியத்துடன் இணக்கம் கொண்டிருந்த புத்தகங்களை பற்றியதாகவும் இருந்தன. லுத்தர் தேவாலயங்களின் நிர்வாகம் மற்றும் கிறிஸ்தவ இல்லங்கள் பற்றியும் அதிகம் எழுதினார். இசையை குறித்து மார்ட்டின் லூதர் சாஸ்திரியாரின் கருத்துக்கள். இறைவன் தந்த ஈவுகளில் இசை சிறப்பானதாகவும் மகிமை உடையதாகவும் உள்ளது. இசைக்கு நேரிடையான எதிரி பிசாசுதான். இசை மக்களின் மனதிலிருந்து துக்கத்தையும் தீய எண்ணங்களின் மீதுள்ள ஆசையையும் நீக்கிவிடுகிறது. இறைவன் நமக்களித்த ஒரு சிறந்த நன்கொடை இசையாகும். இறைவனுக்கு அடுத்தபடியாக நொந்து போயிருக்கும் நெஞ்சத்திற்கு ஆறுதல் அளிக்கும் ஆற்றல் இசைக்கலைக்கே உரியது. பிசாசுகளுக்கு இசைக்கலை கசப்பாயிருக்கும். துயருற்ற நேரங்களில் இசைப்பாடல்கள் எனக்கு புத்துயிர் அளித்துள்ளன. தலைச்சிறந்த இசைக்கலை இறைவனின் மாபெரும் ஈவு. இசையில்லாத பொருள் ஒன்றும் இவ்வுலகில் இல்லை. காற்றில் ஒரு குச்சியை வீசினால் ஓசை உண்டாகிறது. பறவைகளும் பிராணிகளும் கூட பாடுகின்றன. மனித குரலுக்கு ஈடும் இணையும் இல்லையே. நெஞ்சின் அலைகளை ஒரு சிறு நாவு எவ்வாறு பேச்சிலும் பாட்டிலும் சிரிப்பிலும் அழுகையிலும் வெளிப்படுத்துகிறது என்பதை விளக்குவது கடினம். பாடும் பாட்டின் பொருளை மக்கள் அறிந்து பாட வேண்டும். பாடல்கள் எளிய இனிய சொற்களை கொண்டதாகவும் பொருளை எளிதில் அறிந்து கொள்ளும் வகையிலும் இருக்க வேண்டும். திருவசனத்தால் மட்டுமே மீட்பு உண்டு. திருவசனம் இல்லாவிட்டால் திருமுழுக்கு, திருவிருந்து என்கிற அருட்சாதனங்களால் பயனில்லை. இறை வாக்குக்கு அடுத்தபடியாக இசையை தான் உயர்வாக மதிக்க வேண்டும். மகிழ்வுற்றவர்களை அழச் செய்யவும், அழுகிறவர்களை மகிழச் செய்யவும், வாட்டமுற்றவருக்கு ஊட்டம் கொடுக்கவும், கல் மனதை கரையச் செய்யவும், வன் மனதினரை மென் மனதிராக்கவும் இசைக்கலைக்கே அன்றி வேறெந்த கலையும் இவ்வுலகில் பயன் தராது. சவுலரசன் வாட்டமுற்ற போது தாவீது மீட்டிய யாழோசையால் தேட்டமுற்றார் என்பதனால் தூய ஆவியரும் கூட இசையை மதித்தார் என்பதை காண்கிறோம். இசைப்பாடும் வரத்தை இவ்வுலகில் மக்கள் என்ற ஒரு வகுப்பினருக்கு மட்டுமே இறைவன் அளித்துள்ளார். இந்த இசை இன்பத்தை நுகராதவனை மனிதன் என்று சொல்ல இயலாது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நீதி சட்டங்கள் தெரிவிக்கின்றன. இறைவன் நமக்காக எவற்றை செய்து முடித்தார் என்பதை நற்செய்தி தெரிவிக்கிறது. மார்ட்டின் லூத்தரின் ஜெபம்.
விண்ணக தந்தையே, அன்புள்ள இறைவா, எங்கள் கண்களையோ கரங்களையோ உமது பக்கம் உயர்த்த எங்களுக்கு தகுதி இல்லை. இவ்வுலக வாழ்வில் எங்களுக்கு ஆசீர்வாதங்களை தாரும். நாடுகளிடையே யுத்தம் வராதபடி காத்து எங்களுக்கு சமாதானத்தை அளியும். நாடு சுபிட்சமாக இருக்கும்படி ஆட்சி புரிய வேண்டிய அறிவையும் நல்ல ஆலோசனையையும் தந்து நாட்டை சமாதானத்தோடும் ஆசீர்வாதத்தோடும் நடத்த நல்வழி காட்டியருளும். எங்களுக்குரிய யாவற்றையும் உமது பரிசுத்த காவலுக்கு பாதுகாவலுக்கு ஒப்படைக்கிறோம் என்பதுவே. லுத்தர் சாஸ்திரியார் எழுதிய பல ஞான பாடல்கள் ஜெர்மன் மொழியிலே இருக்கின்றன. அதிலே தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபை ஏறக்குறைய முப்பத்தைந்து பாடல்களை பயன்படுத்தி கொண்டு வருகிறது. அந்த முப்பத்தி ஐந்து பாடல்களிலே இருபத்தி ரெண்டு பாடல்களுக்கு மார்ட்டின் லுத்தர் இசையமைத்து அதற்குரிய பாடல் வரிகளையும் ஜெர்மனி மொழியிலே எழுதிய கொடுத்திருக்க இருக்கிறார். மீதி இருக்கக்கூடிய பதிமூன்று பாடல்கள் அவர் பாடல் வரிகள் மட்டும் எழுதி கொடுத்திருக்கிறார். இது தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு இருக்கிறது. இந்த பாடல்கள் எழுதப்பட்ட காலம் என்று பார்க்கும் பொழுது அது கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி மூன்று முதல் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறு முடிய உள்ள ஆண்டுகள் மட்டுமே. தமிழ் சுவிசேஷ லுத்தரன் திருச்சபையிலே பயன்படுத்தப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஞான பாடல்களிலே தூய மார்ட்டின் லுத்தர் சாஸ்திரியார் எழுதி இசையமைத்த பாடல்களின் எண்களை மட்டும் நான் சொல்லுகிறேன். ஞானப்பாட்டு எண் இருபது, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஏழு, எண்பத்தி மூணு, தொண்ணூத்தி நாலு, தொண்ணூத்தி அஞ்சு, நூறு லித்தானி என்று சொல்லப்படக்கூடிய லித்தானி ஜெபம், நூத்தி மூன்று, நூத்தி ஐந்து, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது, நூத்தி அறுபத்தி ஒன்று, நூத்தி எழுபது, நூத்தி எழுபத்தி ரெண்டு, இருநூத்தி ஒன்பது, இருநூத்தி நாற்பத்தி ஒன்று, இருநூத்தி நாற்பத்தி நான்கு தேவ துதி என்று சொல்லக்கூடிய அந்த முழு நீள பாடல் மற்றும் இருநூத்தி எண்பத்தி ரெண்டு, முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி நாற்பது இந்த பாடல்கள் அனைத்தும் லுத்தர் சாஸ்திரியாரால் இசையமைக்கப்பட்டு எழுதப்பட்டது, தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டது பிற்காலத்திலே. பாடல் வரிகள் மட்டும் எழுதப்பட்ட நாம் பயன்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய ஞான பாடல்கள் அது பாடல் எண் முன்னூத்தி முப்பத்தி ஐந்து, முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, முன்னூத்தி இருபத்தி ரெண்டு, நூத்தி இருபத்தி நான்கு, நூத்தி இருபத்தி எட்டு, நூத்தி இருபத்தி ஒன்று, நூத்தி பதினாலு, நூத்தி பத்து, நூத்தி ஆறு, தொன்னூற்றி ஏழு, தொண்ணூத்தி ஒன்று, எண்பத்தாறு, எண்பத்தி ரெண்டு மற்றும் முப்பத்தி ஐந்தாம் ஞான பாடல். லுத்தரின் படைப்புகளில் உள்ள வாசகங்களை வாசிக்கும் நவீன வாசகர்கள் அவரது எழுத்துக்கள் மிகவும் பண்படாதவைகளாக இருப்பதாக கருதக்கூடும். அவர் தனது மன எழுச்சிகள் மற்றும் விரக்திகளை வெளிப்படுத்துவதில் மிகவும் வெளிப்படைத்தன்மை உடையவராக இருந்தார். ஒருமுறை அவரிடம், நீங்கள் உண்மையாகவே கடவுளை நேசிக்கிறீர்களா என்று வினவப்பட்ட போது அவர், கடவுளை நேசிப்பதா? சில நேரங்களில் நான் அவரை வெறுக்கவும் செய்தேன் என்று பதிலளித்தார். புத்திசாலித்தனமான இறையியலாளராகவும் தைரியமான சீர்திருத்தவாதியாகவும் இருந்தபோதும் ஒருபோதும் அரசியலில் ஈடுபட அவர் விரும்பியதில்லை. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி மூன்றாம் ஆண்டு முதல் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் மார்ட்டின் லூத்தர் விட்டன்பர்க் பல்கலைக்கழகத்தில் இறையியல் துறையின் தலைவராக பணியாற்றினார். இந்த காலகட்டத்தில் அவர் பலவிதமான நலக்குறைவுகளால் அல்லலுற்றார். மூட்டுவாதம், இதய கோளாறு மற்றும் செரிமான ஒழுங்கின்மை சார்ந்த பிரச்சனைகள் ஆகியவற்றால் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தார். உடல் சார்ந்த வலி மற்றும் மன எழுச்சி சார்ந்த அழுத்தம் ஆகியவற்றின் காரணமாக தப்பிக்கும் மனப்பாங்கு அவரின் எழுத்துக்களில் வெளிப்பட்டது. கிபி ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஆறில் தான் பிறந்த ஊருக்கு அருகில் இருந்தபோது இதய வலி ஏற்பட்டு அதே நாளன்று கர்த்தருக்குள் சமாதானத்துடன் நித்திரையடைந்தார். பின்னர் அவருடைய சடலம் ஆலயத்திற்கு கொண்டு வரப்பட்டு நல்லடக்கம் செய்யப்பட்டது.